நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைய செய்தித்தாளில் வந்திருக்கக்கூடிய கல்வி வேலைவாய்ப்பு சம்பந்தப்பட்ட தகவல்கள் என்ன என்ன இருக்கின்றது அப்படிங்கிறத பற்றி ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். தமிழகத்தில் மருத்துவ படிப்பிற்கு அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீட்டுக்கு எதிரான மனுவை உச்சநீதிமன்றம் டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு வழக்கு என்ன அப்படின்னா, +2 மட்டுமே அரசு பள்ளியில் படித்திருந்தால் கூட அந்த 7.5% இடஒதுக்கீடு வழங்கணும் அப்படின்னு வழக்கு தொடுத்திருந்தாங்க. இன்னொரு வழக்கு என்ன அப்படின்னா, இந்த அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு கொடுக்கறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானது அப்படிங்கிற ஒரு வழக்கு. இந்த இரண்டு வழக்குகளையும் டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க உச்சநீதிமன்றம். அடுத்தா, தொழிற்கல்வி படிப்புகளில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகள் குறித்து ஆய்வறிக்கையை நீதிபதி முருகேசன் அவர்கள் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் வழங்கியிருக்கிறாரு. அடுத்ததாக TNPSC மூலம் ஆவின் நிறுவனத்துக்கு ஆட்கள் தேர்வு செய்யப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு தகவலை பால்வளத்துறை அமைச்சர் ஆவடி நாசர் பேட்டி கொடுத்திருக்கிறார். கடந்த ஆட்சியில் கிட்டத்தட்ட ஒரு 636 பணியிடங்கள் ஆவின் நிறுவனத்தில் முறைகேடாக ஆட்கள் தேர்வு செய்யப்பட்டு இருக்கிறாங்க. அவர்களை பணி நீக்கம் செய்யப்பட்டதாகவும் அந்த 636 பணியிடங்களும் TNPSC மூலமாக நிரப்பப்படும் அப்படிங்கிற ஒரு தகவலை அமைச்சர் ஆவடி நாசர் தெரிவிச்சிருக்கிறார். அடுத்ததாக கடந்த 2020இல் நடத்தப்பட்ட துறை தேர்வுக்கான முடிவுகள், 14 தேர்வுக்கான முடிவுகள் TNPSC வெளியிட்டிருக்காங்க. அடுத்த தகவல் உங்கள் எல்லாருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு தகவலாக இருக்கலாம். விரைவில் ஆசிரியர் பணிமாறுதல் கலந்தாய்வு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தெரிவிச்சிருக்கார். கலந்தாய்வு முடிந்த பிறகு ஆசிரியர் நியமனம் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிற தகவலையும் தெரிவிச்சிருக்கார். நன்றி நண்பர்களே.